தினம் ஒரு திருக்குறள் அறத்துப்பால் பாயிரம் இல்லறவியல் 16வது அதிகாரம் பொறையுடைமை 160வது குறள். உண்ணாது நோற்பார் பெரியர் பிறர் சொல்லும் இன்னா சொல் நோற்பாரின் பின். இந்த குறளின் விளக்கம்: உணவு உண்ணாமல் நோன்பு கொள்பவர் பிறர் சொல்லும் கடும் சொற்களை பொறுப்பவருக்கு அடுத்த நிலையிலேதான் பெரியவராவர். அதாவது ஒருத்தர் உணவு உண்ணாமல் கடுமையான நோன்பு விரதம் இருக்கவங்க சிலர் வாரக்கணக்காகவும், சிலர் மாதக்கணக்காகவும், சிலர் வருடக்கணக்காகவும் கூட உணவு உண்ணாமல் நோன்பு இருப்பாங்க. அப்படி நோன்பு இருக்கிறவங்க கூட இந்த கடும் சொற்களை பொறுத்துக்கிட்டு போகிறாங்க இல்லையா, அவங்களுக்கு அடுத்த நிலையில தான் இந்த மிக உயரிய விரதம் பிடிக்கிறவங்க கூட அவங்களோட அடுத்த நிலையில தான் இருப்பாங்களாம். இவங்களை ஒரு நோன்பு விரதம் இருக்கவங்கள முதல் நிலைக்கு சொல்ல முடியாதான். இது எல்லாத்தையும் விட கடும் சொற்களை பொறுத்துக்கிட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்கு அடுத்த நிலையில தான் ஒரு மிகப்பெரிய நோன்பு விரதம் இருப்பவர்கள் கூட அவங்களுக்கு அடுத்த நிலையில தான் வச்சு பார்க்குறார் வள்ளுவர். உணவு உண்ணாமல் நோன்பு கிடப்பவர் பிறர் சொல்லும் கொடும் சொற்களை பொறுப்பவருக்கு அடுத்த நிலையில்தான் பெரியவர் ஆவார். அதாவது நோன்பு இருக்கிறவங்க தான் நம்ம பெரியவங்கன்னு நினைக்கிறத விட, உணவு உண்ணாமல் நோன்பு இருக்கிறவங்களை விட கடும் சொற்களை பொறுத்துக்கிறாங்கல்ல, அவங்க எல்லாரையும் விட பெரியவங்களாம், உயர்ந்தவர்களாம். பிறர் சொல்லும் தீய சொற்களை பொறுத்து கொள்பவருக்கும் பின்புதான் விரதம் காரணமாக உணவை தவிர்த்து நோன்பு இருப்பவர் பெரியவர் ஆவார். பசி பொறுத்து உண்ணா நோன்பு இருக்கும் உறுதி படைத்தவர்கள் கூட பிறர் கூறும் கடும் சொற்களை பொறுத்து கொள்பவர்களுக்கு அடுத்த நிலைதான் வைத்து போற்றப்படுவார்கள். நோன்பு இருக்கவங்களை விட கடும் சொற்களை பொறுத்துக்கிறவர்கள் தான் உயர்ந்த நிலையிலையும் முதல் நிலையிலையும் வைத்து இந்த உலகம் பார்க்குமா. வள்ளுவர் அப்படி தான் பார்க்குறாரு. பொறுமைக்கு எத்தனை பெரிய விளக்கங்களும் எவ்வளவு அருமையான எடுத்துக்காட்டுகளையும் வள்ளுவர் இந்த 10 குறளையும் நமக்கு நிறைய நிறைய நம்ம தெரிஞ்சுக்க, அறிஞ்சிக்க, கற்றுக்க வேண்டிய நிறைய விஷயங்களை நமக்கு இந்த 10 குறளில் ரொம்ப அழகாக சொல்லியிருக்கார்.